ரிவ்யூ பண்ணுவதற்கு அனுமதிங்க. பெரிய படங்களுக்கு அனுமதிங்க, சிறிய படங்களுக்கு அனுமதிங்க. தியேட்டர் வாசல் ரசிகர்கள்ட்ட கேட்குறதுக்கு நீங்கள் மக்களுடைய கருத்தை அவங்க வாங்கி போட போகிறாங்க. ஏன்னா அப்படி மக்களுடைய கருத்தை வாங்கி போடுறதுக்கு தயவுசெய்து அனுமதிங்க. ஏன்னா அப்படி இல்லைன்னா சிறு படங்கள் மக்களின் கவனத்துக்கு வராமையே போயிடும். அந்த படத்தில் என்ன நல்லது இருக்குது, என்னது இருக்குன்றதை கொஞ்சம் உரத்து. எப்படி என்னுடைய தென்மேற்கு பருவக்காற்றுலாம் சின்ன படம் தான், இந்த கோழிப்பானை செல்லத்துறையெல்லாம் சின்ன படம் தான். இந்த படங்கள்லாம் நீங்கள் எப்படி குரல் கொடுத்தீங்க? நீங்கள் குரல் கொடுத்தனால தான் அந்த படம் இன்றைக்கி 25 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க ஓடிடியில். அவ்வளோ மக்களுக்கு போய் அது ரீச் ஆகிருக்கு. இப்போ என்கிட்ட கூட கேட்டாங்க, நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அடுத்து நான் ப்ரொமோஷன் பண்ண போகிறேன். என்னங்க அடுத்து ப்ரொமோஷன் பண்ண போகிறீங்க ஏங்கன்னீங்க? உங்களுக்கு விவரம் தெரியலன்னா பேசாமல் இருங்கன்ட்டு. பல பேர் என்ன வந்து இணையதளங்களில் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸு, அவங்கவுங்க தான் தான் அறிவாளி நினச்சிக்கிட்டு சில கருத்துக்களை சொல்கிறாங்க. அது கிடையாது உண்மை. ஒரு ஜன்னலில் ஒரு புறா நிற்கிது. அந்த புறாவை எத்தனை பேர் பார்க்க போகிறாங்க, எத்தனை பேர் பார்த்தா எவ்வளோ ரூபா வரப்போகுதுன்றதான் பாயிண்ட்டு. அப்போ நான் ஊரையே கூட்டி அந்த புறாவை பார்க்க வைக்கிறது தானே அந்த புறாவை வளர்க்குறவனோட வேலை. அதுதான் அந்த படைப்புக்கு நான் செய்கிற தர்மம். அதை தான் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு வியூ பார்த்தா இவ்வளோ ரூபான்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் இங்கே சொல்ல விரும்புகிறேன் நான். ஒரு வியூ பார்த்தா இவ்வளோ ரூபான்னு சொல்லிட்டாங்க. அப்போ 1 கோடி பேர் பார்த்தா 7 கோடி தமிழர்கள் இருக்காங்க. அப்போ சீனு ராமசாமி தர்மதுரை எடுத்திருக்கான், மாமனிதன் எடுத்திருக்கான், தொடர்ந்து நல்ல படத்துக்காக அறம் சார்ந்த படத்துக்காக நின்றுருக்கான். அவன் என்னடா சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி 1 கோடி தமிழர்கள் அந்த அமேசான் ஓடிடி ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டாங்களா? அப்போ என்னுடைய வேலை என்னன்னா, இந்த படம் இங்கே இருக்குன்ற அவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறது தான். அப்படி கொண்டு போனாலே போதும். ஷேர் இட்ன்ற பேசிஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால தான் தொடர்ந்து நான் வந்து எல்லாத்துலேயும் போட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த படத்தை பாருங்கள் பாருங்கள் பாருங்கன்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்கேன். ஒருத்தர் முகநூலில் கீழே கமெண்ட் போட்டிருக்காரு. நான் ஒரு அமௌண்ட்டு போட்டிருந்தேன். அப்போ இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு அந்த ரூபாய் உங்களுக்கு வந்துரும்னு போட்டிருக்காரு. அப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்பாருன்னு அர்த்தம். ஓப்பன் பண்ணி பார்ப்பாருன்னு அர்த்தம். அதனால் சைலண்ட் மூவிஸ் உலகமெங்கும் நீங்கள் பேசப்படுவீங்க. ஏன்னா இந்த மாதிரி கண்டென்ட்டுகளுக்கு தான் இன்னைக்கு பெரிய வரவேற்பு இருக்குது. உலகமெங்கும் நீங்கள் பேசப்படுவீங்க அப்படின்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன், வாழ்த்துறேன். இந்த புதிய படம், இந்த புதிய கலைஞர்கள். ஏன்னா நான் எப்பயுமே யாரையுமே குறைச்சி மதிப்பிட மாட்டேன். திண்டுக்கல் அலெக்ஸ்னு எனக்கு ஒரு நண்பர் இருக்கார். அவர் ஒரு நாள் என்னை வந்து ஒன்றை மட்டும் பேசி போயிடும்.
ஏன்னா நான் பேசுகிறது எய்த்தாப்பில் உட்காந்துருக்கிறவங்களேன்னு உங்களுக்கு தெரியும். திண்டுக்கல் அலெக்ஸ் என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். ஒரு நாள் வந்து அப்போ வந்து என்னை பணம் கொடுக்கணும் வான்னு சொல்லி கூப்பிட்டார் ஒரு ஆளுக்கு. சரி நான் வரேன். அப்போ சின்ன பையன் நான் கூட வந்தேன். வந்தால் அவர் ஒரு ஜீப் ஒன்று வச்சுருப்பார் எப்பயுமே. அந்த ஜீப்பில் தான் எனக்கு கூப்பிட்டு வந்தார். Location manager, Dindigul location manager. Vathalagundu bus ஸ்டாண்டில் 2 பேர் நின்னாங்க. ஒருத்தர் ஒல்லியாக நின்னார், ஒருத்தர் வந்து கொஞ்சம் அவரோட கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி இருந்துச்சு, கண்ணாடி போட்டிருந்தார். இந்த 2 பேரும் பார்த்து என்னண்ணே? இல்லைப்பா இவர் தான் டைரக்டரு, இவர் ஹீரோ, இவருக்கு நான் பணம் கொடுக்குறக்கா அவங்க அப்பா ஃபோன் பண்ணி பணம் கொடுக்க சொன்னார், அதான் அந்த ரூபாயை கொடுக்குறக்கா அவங்க. யாருண்ணே ஹீரோ? அப்படியாண்ணே. நான் அப்போ கொஞ்சம் ஃபாரின் ஃபிலிம்ஸ்லாம் நான் கொஞ்சம் பார்ப்பேன். வெளிநாட்டு படம் மாதிரி எடுப்பாங்க போல தெரியுது அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தேன். நான் அன்றைக்கி ஆச்சரியமாக பார்த்தவர் வந்து தனுஷ். பக்கத்தில் இருந்தவர் செல்வராகவன். அன்றைக்கி பக்கத்தில் இருந்தவர் செல்வராகவன். இது தனுஷ் அவர்கள்ட்டே நேரில் பார்க்க போய் நான் சொன்னேன். ஸோ அப்போ திண்டுக்கல் அலெக்ஸ் வந்து கஸ்தூரிராஜா சார் பசங்க அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்தார். கொடுத்துட்டு அவங்க வாங்கிட்டு ஒரு கார் எடுத்துகிட்டு மேலே அப்படியே போயிட்டாங்க. ஸோ ஆனால் இன்னைக்கு ஒரு நடிப்பு அரசனா அவர் சாதித்த சாதனைகள் எவ்வளோ, அது மாதிரி தான் முதல்ல முளைக்கும் போது யாரையுமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யாரையுமே நான் குறைவாக நினச்சதில்லை. இந்த ஒரு டைரக்ஷன் பண்ணி ஒரு திருநங்கையாக நடித்து இந்த படத்தில் நீங்கள் வந்து ஒரு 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 திரைக்கதை வசனம் இன்னொருத்தர்கிட்ட வந்து வாங்கி ஒரு பாடல்களை நீங்கள் பயன்படுத்தி ஒரு ஃபிலிமை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அதுவே மிகப்பெரிய சாதனை. உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் உண்டாகட்டும்னு நான் வாழ்த்துறேன். ஸோ இவ்வளோ நேரம் என்னுடைய உரையை பொறுமையாக கேட்ட உங்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். தயவு செய்து 2 வரியை மட்டும் கட் பண்ணி போட்டு என் கதையை முடித்து விட வேண்டாம் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஒன்றும் இல்லைங்க, என் படத்தை பற்றி ஒரு இதை கமெண்ட் போடுறேங்க. எனக்கு இப்போ தான் பயங்கரமான அனுபவம்லாம் உண்டாகுது. போட்ட உடனே கீழே வந்து ஒருத்தன் ஒரு கெட்ட வார்த்தையில் இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு கேட்டு டப்புன்னு கமெண்ட் போட்டாங்க. போட்ட 2வது நிமிஷம் போட்டாங்க. போட்ட உடனே நான் அதை எடுத்து பார்த்தேங்க. இந்த பையனை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோம் மேடம், இவனை எங்கேயோ நம்ம பார்த்துருக்கோம், இவன் பேர் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா அவனை உத்து உத்து பார்க்குறேன். எனக்கு ஞாபகம் வந்துச்சு கொரியர் ஆஃபீஸு. ஒரு கொரியர் ஆஃபீஸில் இந்த ஒரு பையனை நம்ம பார்த்தோமா ஞாபகம்னா வடபழனிக்கு நேராக வந்து டிரைவர் இல்லை, பைக் எடுத்துக்கிட்டு நேராக வந்துட்டேன். 11 மணி ஞாயிற்றுக்கிழமை வந்தால் அன்றைக்கி கொரியர் ஆஃபீஸை அவங்க திறந்துருக்காங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பையன் உட்காந்துருந்தான். ஏடா தம்பி வாங்க வாங்க அப்படின்னா, அம்மா எதுக்கு நான் இப்படி கமெண்ட் போட்டேன் அப்படின்னு நினச்சேன்.
இதுவாண்ணா, இது என்னண்ணா அது? ஓ, இது உங்கள் படமாண்ணா? ஆமாடா, என் படம் தான்டா. ஏன் இந்த கமெண்ட்டை போட்ட நீ? மொக்கேன்னு போட்டிருக்கிய, இதெல்லாம் ஒரு படமானு போட்டிருக்கிய, ஏன் இந்த இதை போட்டடான்னு நான் கேட்டேன். உடனே அண்ணா சாரிடா, நான் அந்த படம் இன்னும் பார்க்கலண்ணா அப்படின்னு. சரிடா பார்க்கல ரைட்டு, பார்க்காத படத்தை எப்படா நீ மொக்கேன்னு போடுவேன்னு கேட்டேன். இல்லைண்ணா, என் ஃப்ரெண்டு எஃபியில் எழுதியிருந்தாண்ணா. யாரா அவன் ஃப்ரெண்டுன்னு பேசிக்கிட்டு போய் என் ஃப்ரெண்டு வந்துட்டான். ஏன்னா அன்றைக்கி 12 மணி வரைக்கும் தான் கடையை மூட்டிட்டு கூப்பிட்டு போகிறது. என் ஃப்ரெண்டு வந்துட்டான், அவனை பிடிச்சிட்டேன். ஏய், அவன் என்ன சொல்கிறான், நானும் இன்னும் படம் பார்க்கலண்ணா, நான் வந்து இன்னொருத்தனோட இதை வந்து ஸ்டேட்டஸை நான் ஷேர் பண்ணியிருந்தேன், அதை இவன் பார்த்துருக்கான், அதனால தான் நாங்கள் போட்டோம். சாரி, நாங்கள் டெலீட் பண்ணிடுறோம்ண்ணா. நீ டெலீட் பண்ண தேவையில்லை, நான் பிளாக் பண்ணிட்டேன். சரியா, தயவுசெய்து இதுவே படத்தை பார்த்துட்டு அதை பற்றி கருத்து போடுங்கடா, இல்லைன்னா உங்களோட கொரியருக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னேன். சரிங்கண்ணா அப்படின்னா. சரி, இதாவது பரவாயில்லண்ணா. இன்னொரு ஒரு பயங்கரமான அனுபவம் எனக்கு. நான் தினம் கவிதைகள் அப்பப்போ போட்டுக்கிட்டே இருப்பேன் எஃபியில். போட்ட உடனே நைஸ் வெரி குட் அப்படின்னு ஒருத்தன் போட்டுக்கிட்டே இருப்பான். சரின்னு பார்த்துட்டே விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நாள் வந்து இந்த சங்கீதாவில் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கும் போது ஒருத்தர் வந்தாப்புல வந்து, good morning sir. Good morning sir, நான் வந்து உங்களை எஃபியில் ஃபாலோ பண்ணுறேன் சார். அப்படிங்களா? ஆமாம் சார், இந்த பாருங்கள் சார் அப்படின்னு காமிச்சா இவர் தான் இந்த நைஸ் ஓகேன்னு போட்டிருக்காரு கவிதைக்கு. ஆனால் அவர் ஃபேஸை பார்த்தா நார்த் இந்தியனாக இருக்காப்புல, மகாராஷ்டிராவிலேருந்து இங்கே சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு வந்திருக்காப்புல. சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? அங்கேருந்து வந்து ரஜினி சார் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு அங்கேருந்து இங்கே வந்திருக்காப்புல. ஏன்னா என் கையை காமிச்சு நைஸ் ஓகேன்னு நான் கேட்டேங்க, வா இந்த கவிதையை நீ படிச்சியான்னு கேட்டேன். இது உனக்கு தமிழ் படிக்க தெரியுமான்னு கேட்டேன். இல்லை சார், எனக்கு படிக்க தெரியாது சார். அப்புறம் ஏன் நைஸ் நைஸ்ன்னு போடுறேன்னு கேட்டேன். இல்லை சார், உங்களை சப்போர்ட் பண்ணலான்னு நினச்சேன் சார். என்னை எதுக்கு என் கவிதையே படிக்காமல் என்னை எதுக்கே நீ சப்போர்ட் பண்ணணுன்ற? இல்லை சார், நீங்கள் தான் விஜய் சேதுபதினு சொன்னாங்க, இதெல்லாம் உங்கள்கிட்ட காமிச்சு உங்கள் ஆஃபீஸில் வந்து பார்த்து ஒரு சான்ஸ் கேட்கலான்னு நினச்சேன். சரி, எந்த ஊர்யா நீங்கள்? பூனே சார். இனிமே என் ஆஃபீஸுக்கு வா, ஆடிஷன் நடக்கும்போது வந்து பாரு, ஆனால் வந்து நைஸுன்னு மட்டும் என் கவிதைக்கு போடாத அப்படின்னு சொல்லிட்டேன். இப்படி இணையதளத்தில் இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ மகிழ்ச்சி. சைலண்ட் குழுவினர்களுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு செல்லுங்கள். பத்திரிகை நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.